வணக்கம் மக்களே, 23 வயசுல பாலிடிக்ஸ் பண்றியா, உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி ராஜஸ்தான் அணியோட வீரரை இப்போ ரசிகர்கள் விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. என்னதான் நடக்குது ராஜஸ்தான் அணியில அப்படின்றத இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். 2025 IPL சீசன்ல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பல சிக்கல்களை சந்திச்சிருந்தாங்க. இந்திய அணிக்கு T20 உலகக்கோப்பையை வென்று கொடுத்த ராகுல் டிராவிட் அந்த பதவியில இருந்து ஓய்வு பெற்றுட்டு ராஜஸ்தான் அணியின் தலைமை பயிற்சியாளராக செயல்பட்டு வந்தாரு. ராஜஸ்தான் அணிக்கு திரும்பவும் டிராவிட் திரும்பியதால அந்த அணி மேல மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருந்துச்சு ரசிகர்களுக்கு. இந்த தருணத்துல ராஜஸ்தான் அணி நடந்து முடிஞ்ச IPL சீசன்ல 14 போட்டிகள்ல வெறும் 4 போட்டிகள்ல மட்டுமே வெற்றி பெற்று 10 போட்டியில தோல்வியை தழுவி 8 புள்ளிகளோட 9வது இடத்துல இருந்தாங்க. இந்த தொடர்ல கேப்டனா இருந்த சஞ்சு சாம்சன் காயம் அடைஞ்சிட்டதா சொல்லி அடிக்கடி அவர் நீக்கப்பட்டிருப்பாரு. அது மட்டும் இல்லாம 23 வயதான ரியான் பராக் ராஜஸ்தான் அணியுடைய கேப்டனா நியமிக்கப்பட்டிருந்தாரு. இது பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தி இருந்துச்சு. அதுல ரியான் பராக்குடைய உறவினர் தான் ராஜஸ்தான் அணியுடைய முக்கிய நிர்வாகி அப்படின்னும் இதனாலதான் அவரை கேப்டனா மாற்ற முயற்சி நடக்கிறதாகவும் செய்திகள் வெளியானுச்சு. இதனாலதான் சஞ்சு சாம்சன் அணியை விட்டு நீக்கப்பட்டு இருந்ததாகவும் இந்த விவகாரத்தால தான் அணியில மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டதாகவும் செய்திகள் வெளியானுச்சு. இந்த நிலையில ராஜஸ்தான் அணியில பயிற்சியாளர் பொறுப்புல இருந்து ராகுல் டிராவிட் அதிரடியா விலகி இருக்காரு. ஏற்கனவே சஞ்சு சாம்சன் அந்த அணி மேல கடும் அதிருப்தியில இருக்கக்கூடிய நிலையில அவர் CSKவுக்கு வரப்போறாரு அப்படின்ற செய்தி உலா வந்துச்சு. இந்த தருணத்துல ராகுல் டிராவிட் விலகி இருப்பது சர்ச்சையை அதிகப்படுத்தியிருக்கு. இதுக்கு காரணம் 23 வயதான ரியான் பராக் தான் அப்படின்னு சில பேர் குற்றம் சாட்டியிருக்காங்க. ரியான் பராக் பாலிடிக்ஸ் பண்ணி வரதாகவும் டிராவிட்டுடைய விலகலுக்கு பின்னாடி அவர் தான் இருக்காரு அப்படின்னும் செய்திகள் வெளியாகி இருக்கு. இதனால ரசிகர்கள் ரியான் பராக் மேல கடும் கோபத்துல இருக்காங்க. இதுவரைக்கும் ரியான் பராக் மொத்தமாவே 10 போட்டிகள் தான் இந்திய அணிக்காக விளையாடி இருக்கக்கூடிய நிலையில இது சின்ன வயசுலயே அவர் அணியில பாலிடிக்ஸ் செஞ்சு வரதா ரசிகர்கள் சாடி இருக்காங்க. சஞ்சு சாம்சன் மற்றும் ராகுல் டிராவிட் இப்படி 2 பேரு பெரிய முடிவுகள் எடுக்கப்பட மிக முக்கிய காரணமே ரியான் பராக் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா ரியான் பராக்கை முன்னிலைப்படுத்தி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நிர்வாகம் எடுக்கிற முடிவுகள் கேப்டன் சஞ்சு சாம்சன் மற்றும் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் 2 பேருக்குமே பிடிக்கலையா. அதே மாதிரி ராஜஸ்தான் அணியுடைய நிர்வாகம் ரியான் பராக் மேல அதிக நாட்டம் காட்டுவதால அவங்க இந்த முடிவை எடுத்திருக்கிறதா கூறப்படுது. அதோட ரியான் பராக் அடுத்த கேப்டனா நியமிக்கப்படும் வேலையில ராகுல் டிராவிட்டை நீக்கிட்டு சங்ககாராவை பயிற்சியாளராக கொண்டு வரவும் ராஜஸ்தான் அணி யோசிச்சுட்டு வரதா கூறப்படுது. இதன் காரணமாகவும் அதிருப்தி அடைந்த ராகுல் டிராவிட் அவங்களா வெளியேற்றுறதுக்கு முன்னதாகவே தானா முன்வந்து பதவியில இருந்து விலகி இருக்காரு அப்படின்னும் இந்த முடிவுக்கு பின்னாடி பராக்கோட ஆதிக்கம் இருக்கிறதாகவும் பேசப்பட்டு வருது. இதுக்கு முன்னாடி ராகுல் டிராவிட் 2011ஆம் ஆண்டு முதல் 2013ஆம் ஆண்டு வரைக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடைய வீரராக இருந்தாரு.
அதுக்கு அடுத்து 2 வருஷம் அவர் அணியில இயக்குனராகவும் வழிகாட்டியாகவும் செயல்பட்டு வந்தாரு. இப்போ தலைமை பயிற்சியாளர் பொறுப்புல இருந்து நிர்வாகத்துல பெரிய பொறுப்பை வழங்கியதாகவும் அதை ஏற்க மறுத்த அவர் விலகியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா ராகுல் டிராவிட்டுக்கு என்ன பொறுப்பை பரிந்துரை பண்ணாங்க அப்படின்னு அதுல குறிப்பிடல. அதே நேரத்துல அவருக்கு பரிந்துரைக்கப்பட்ட பொறுப்பின் மூலம் அணிக்குள்ள அவரது அதிகார வரம்பு குறையுமா அப்படின்றதையும் தெளிவுபடுத்தல. இப்படி எல்லாமே மர்மமா இருக்கிற நிலையில இப்போ ராகுல் டிராவிட்டோடைய விலகல் ரசிகர்களுக்கிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. கூடவே ரியான் பராக்கின் மேல கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.